வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 14.07.2020க்கான நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நிலக்கடலையின் விலை. vellore இல் குறைந்தபட்சமாக 80 ரூபாய் 86 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 93 ரூபாய் 71 காசுகளுக்கும், செய்யாறில் குறைந்தபட்சமாக 75 ரூபாய் 11 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 89 ரூபாய் 51 காசுகளுக்கும், சேவூரில் குறைந்தபட்சமாக 56 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 64 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 59 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 63 ரூபாய் 45 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 78 ரூபாய் 74 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 85 ரூபாய் 24 காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக 80 ரூபாய் 36 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 84 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 77 ரூபாய் 84 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 91 ரூபாய் 48 காசுகளுக்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக 72 ரூபாய் 11 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 88 ரூபாய் 43 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திண்டிவனத்தில் அதிகபட்சமாக 66 ரூபாய் 23 காசுகளுக்கும், cuddalore இல் அதிகபட்சமாக 86 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 14.07.2020க்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக அந்தியூரில் குறைந்தபட்சமாக 85 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய் 29 காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 58 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 85 ரூபாய் 20 காசுகளுக்கும், மேலூரில் குறைந்தபட்சமாக 75 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய் 20 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக 68 ரூபாய் 36 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 93 ரூபாய் 89 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 64 ரூபாய் 88 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 80 ரூபாய் 74 காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக 84 ரூபாய் 91 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 88 ரூபாய் 66 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.